ஓம் சாந்தி. एकांत प्रिय बनो, ஏக்தா और ஏகாகிரதா को अपनाओ. தனிமை விரும்பியாக ஆகுங்கள், ஒற்றுமையும் ஒருமுகப்பாட்டையும் கடைபிடியுங்கள். सर्व संबंध सर्व रसनाएं एक से लेने वाले ही एकांत प्रिय हो सकता है। जब एक द्वारा सर्व रसनाएं प्राप्त हो सकती हैं तो अनेक तरफ जाने की आवश्यकता ही क्या है? ஒருவர் மூலமாகவே அனைத்து உறவுகளையும் அனைத்து ரசனைகளையும் அனுபவம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்டவர்தான் தனிமை விரும்பியாக ஆக முடியும். எப்போது ஒருவரிடமே அனைத்து ரசனைகளும் கிடைத்து விடுமோ அப்போது பலரிடம் செல்ல வேண்டிய அவசியம் என்ன? सिर्फ एक शब्द भी याद रखो तो उसमें सारा ज्ञान आ जाता. வெறும் ஒன்று என்ற வார்த்தையை நினைவில் வைத்தால் கூட அதில் முழுமையான ஞானமும் வந்துவிடுகிறது. ஸ்மிருதி பி ஆஜாதி, சம்பந்த பி ஆஜாத்தா, ஸ்திதி பி ஆஜாதி. அதிலேயே நினைவும் வந்துவிடுகிறது, அனைத்து உறவுகளும் வந்துவிடுகின்றன, அனைத்து நிலைகளும் வந்துவிடுகின்றன. और साथ साथ जो प्राप्ति होती है वो भी उस एक शब्द से स्पष्ट हो जाती. கூடவே என்னவெல்லாம் பலன்கள் கிடைக்கப் பெறுகின்றனவோ அவையும் அந்த ஒருவரிடமே கிடைத்து விடுகின்றன. एक की याद, स्थिति एक रस और ज्ञान भी सारा एक की याद का ही मिलता है. ஒருவரது நினைவு, ஒரே சீரான மனநிலை மற்றும் ஞானம் கூட ஒருவரது நினைவிற்கானதே ஆகும். பிராப்தி भी जो होती है वो भी एक रस रहती है. கிடைக்கக்கூடிய பலன்களும் ஒரே சீரானவையாக நிலைத்திருக்கின்றன. ஓம் சாந்தி.